வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நம்ம உடல் சூட்டை தணித்து முடி உதிர்வை நிறுத்தி கூந்தலை கருமையாக செழிப்பாக வளர செய்யக்கூடிய இயற்கையான மூலிகைகளை கொண்டு தயார் செய்யக்கூடிய ஒரு மூலிகை தைலம் செய்முறையை அறிந்து பயன்படுத்த இருக்கிறீங்க. இதுக்கு தேவையானது வெள்ளை கரிசலாங்கண்ணி, அவுரி என்கிற ஒரு நீலி, முதியார் கூந்தல், கரும்பூலா, செம்பரத்தை, கீழாநெல்லி, பொடுதலை, கற்றாழை இவைகளின் சாறை எடுத்துக்கணும். ஒரு பங்கு செக்கில் ஆட்டிய தேங்காய் எண்ணெய்னா ரெண்டு பங்கு இந்த மூலிகை சாறு, இதெல்லாம் சேர்ந்தது ரெண்டு பங்கு. இதை தயார் நிலையில் வச்சுக்கிட்டு இதோட ஜடாமாஞ்சில், கருஞ்சீரகம், வெந்தயம், வெண்சந்தனம், வெட்டி வேறு, விளாமச்சி வேறு இவைகளெல்லாம் இடித்து வேக வச்சுக்கணும். அடுப்பில் வந்து வாணலியை வச்சு அந்த சுத்தமான தேங்காய் எண்ணெயை விட்டு அதோட தக்க நேரத்தில் அந்த மூலிகை சாறையும் அதோட சேர்த்து அதை அப்படியே சிறுக காய்ச்சிக்கிட்டே வரும்போது இடித்து வச்சிருக்கிற அந்த மூலிகை தூள்களையும் அதோட போட்டு காய்ச்சி கல்கம் வந்து மெழுகு பதம் வரும்போது அதை இறக்கி வடிகட்டி பயன்படுத்தலாம். இது ஒரு அற்புதமான கூந்தலை செழிப்பாக வளர வைக்கக்கூடிய ஒரு இயற்கையான மூலிகை தைலம் தயார். இதை பயன்படுத்தினோம்னா கண்களுக்கு குளிர்ச்சியை தரும், உடல் சூடு தணியும், முடி உதிர்றது நிற்கும், முடி கருமையாக இருக்கும், அடர்த்தியாக வளரும். இயன்றவர்கள் தயார் செய்து பயன்படுத்துங்க. முடியாதவங்க தேவைன்னா மூலிகை எண்ணெய் தேவைன்னாக்க என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு ஆர்டர் செய்தும் வாங்கிக்கலாம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.